கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நான் சொல்றேன், இந்த மேடையில நான் நிறைய பேர் அனுப்பி அந்த கடன் பிரச்சனை தீர்ந்த ஒரு கோவில் கும்பகோணம் பக்கத்துல திருச்சேரைன்னு இருக்கு. சார பரமேஸ்வரர் கோவில்னு பேரு. ரொம்ப அழகா தமிழ்ல செந்நெறியப்பர். வாழ்க்கையில நாமெல்லாம் செம்மையான வழியில நடக்கணும் அப்படின்னு நம்மை செம்மையான வழியில் நடத்தக்கூடிய அப்பன். அதனால அவருக்கு பேரு செந்நெறியப்பன். கடன் பிரச்சனை தீரணும்னா முதல்ல நாம உழைக்கணும். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. நீங்க சிவபெருமானை நம்பினால் உங்களுக்கு உழைப்பதற்கான வாய்ப்பு தேடி வந்து நிச்சயமாக பொருளாதார நிலை உயரும். இப்ப நான் சொல்றேனே, இடரினும் தளரினும் ஒரு பதிகம் இருக்கு. அதுக்கு பேரே பணம் கொடுக்கக்கூடிய பதிகம். அந்த பதிகத்தை நான் முத முதல்ல படிச்சதும் கூட்டாளு முடுக்க வரும்போதுதான் படிச்சேன். எனக்கு என்னன்னா, பதிகம் சொன்னா பணம் கிடைக்குமா அப்படித்தானே இருக்கும் எல்லாருக்கும். முத முதல்ல 2006 அந்த காலகட்டத்துல ஞானசம்பந்த பெருமானுடைய அப்பா வேள்வி செய்யறதுக்கு பணம் தேவைப்படும். ஞானசம்பந்த பெருமான் திருவாவினன் கோயிலுக்கு வந்து, திருவாவடுதுறை கோவிலுக்கு வந்து பாடுறார், பதிகம் பாடுறார். இடரினும் தளரினும் பதிகம் பாடுறார். அவருக்கு சிவபெருமான் பொற்காசுகள் கொடுத்தார். இந்த பதிகத்தை நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு பணம் கிடைக்கும் அப்படின்னு நான் படிச்சேன். நான் வந்து அதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். இடரினும் தளரினும் பதிகத்தை நான் சொல்ல ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரிஞ்சதுனால பல பேருக்கு அந்த பதிகத்தை சொல்லுங்க. இதே கூட்டாளு மூடுல இடரினும் தளரினும் பதிகம் சொல்லுங்க பணம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லும் போது அந்த பதிகத்தை நிறைய பேர் எழுதி தர சொல்லி என் கையால இந்த ஊர்ல பல பேருக்கு நான் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கிறேன். இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உணகழல் தொழுதழுவேன் கடல் தனில் அமுதோடு கலந்தரஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே இதுவோ எமை ஆளுமாறு ஈவதொன்றுமக்கில்லையே அதுவோ உனது இன்னருள் ஆவடுதுறை அரணே. இன்னையிலிருந்து ஆரம்பிச்சு இந்த பதிகத்தை நீங்க ஒரு 48 நாள் விடாம சொல்லி பாருங்க. எனக்கு மாசம் 10 நிகழ்ச்சி புக் ஆகுதுன்னா ஒரு 15 நிகழ்ச்சி புக் ஆகும்.